தமிழ் சினிமா மட்டுமில்லை, இன்னைய தேதிக்கு தென்னிந்திய சினிமாலையும் நடிக்க தெரிந்த மிகச்சிறந்த நடிகை, மிகச்சிறந்த ஹீரோயின் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அது நம்ம sai pallavi அப்படின்னு. ஏன்னா அவங்க தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரமும் கண்ணியமாகவும் இருக்குது, அவங்க நடிக்க வேண்டிய அந்த ஸ்கோப்பும் இருக்குது. அவங்களும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நடிப்பு திறமையில் ஒரு துளி கூட வீண் பண்ணாமல் அப்படி வந்து ஸ்க்ரீன் பிரசன்ஸ் மூலம் தன்னுடைய அபார நடிப்பு திறமையால் அந்த படத்தையே வெற்றி படமாக்கிடுறாங்க. இதற்கு பல உதாரணங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு லேட்டஸ்ட்டாக சொல்லணும்னா நம்ம sivakarthikeyan நடிப்பில் வெளியான Amaran படம் சொல்லலாம். அது ஒரு பயோபிக். அந்த பயோபிக்கில் sivakarthikeyan நடித்தாலும் கூட ஹீரோயின் நடித்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா sivakarthikeyan நடிப்பில் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால தான் Amaran படத்தோட விமர்சனத்தை கூட பார்த்தீங்கன்னா sivakarthikeyan விட சாய் பல்லவியோட நடிப்பு தான் எல்லாரும் பரபரப்பாக பேசுனாங்க. அந்த படத்தின், அதாவது Amaran படத்தின் ஆன்மாவே sai pallavi தான் அப்படின்னு எல்லாருமே மனம் விட்டு பாராட்டினாங்க, நெகிழ்ந்து பேசினாங்க. ஸோ 2024 வரைக்கும் சாய் பல்லவியோட சம்பளம் வந்து 3லேருந்து 5 கோடிக்குள்ளே தான் இருந்துச்சு. ஆனால் Amaran படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய சம்பளத்தை வந்து கணிசமாக உயர்த்த ஆரம்பித்தாங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் மட்டும் இல்லாமல் பாலிவுட்டுக்கும் அவங்க போயிட்டாங்க. பாலிவுட்டில் சாய் பல்லவியோட திறமைக்கு பயங்கர டிமாண்டு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சாய் பல்லவியை கமிட் பண்ணுறது ஏகப்பட்ட போட்டிகள் நடந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தை வந்து அடிப்படையாக வச்சு ஒரு பிரம்மாண்டமான பேன் இண்டியா படம் உருவாகுது. ஏகப்பட்ட ராமாயண படத்தை எடுத்துக்காங்க, பட் இது புது படம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஹீரோ, யார் ராமராக நடிக்கிறாருன்னா நம்ம ரன்பீர் கபூர் தான் ராமனாக நடிக்கிறாரு. sai pallavi அவர்கள் ஹீரோயினா சீதா மகாலட்சுமியா சீதையா நடிக்கிறாங்க. பட் இந்த படத்துக்கு அவருக்கான சம்பளம் தான் எல்லாரையும் மலைக்க வச்சிருக்குது. ஏன்னா 2024 Amaran வரைக்கும் 5 கோடி வாங்கிட்டு இருந்தவங்க இந்த பாலிவுட் படத்தில் 18 கோடியிலிருந்து 20 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்காங்களாம். ஸோ பாலிவுட் படம், ராமாயணம், பேன் இண்டியா படம், ஏன் பேன் வேர்ல்டு படம் கூட சொல்லலாம். ஸோ நிச்சயமாக சாய் பல்லவியோட திறமைக்கு இந்த சம்பளங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறது தான் ரசிகரோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு தென்னிந்தியமாக லேடி சூப்பர் ஸ்டார், அந்த சூப்பர் தான் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் நடிப்பு திறமையால் ஓரங்கட்டிய sai pallavi தான் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குரிய ஒரு நடிகை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.